Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு அற்புதமான நாள், அதாவது 555 ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்லலாம். 555 அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. பண வரவை தரும் ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னா அது வந்து 555. நமக்கு பண வரவு வரப்போகுது, ஏதோ ஒரு வகையில் பணமோ நகையோ நமக்கு வரப்போகுதுன்னா இந்த 555 நம்பர் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஃபோன் எடுத்து பார்ப்போம், அந்த 555 வரும், 555 அப்படி வரும். நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டுருப்போம், அந்த பஸ் நம்பரோ கார் நம்பரோ எந்த நம்பரோ 555 அப்படின்னு இருக்கும். இது மாதிரி 555 நம்மளை சுற்றி நமக்கு தெரியுது, நம்ம கண்ணுக்கு அது தெரியுது அப்படின்னும் போது நமக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றது நிறைய பேருக்கு அனுபவபூர்வமான ஒரு உண்மைங்க. அது எனக்கும் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் வரப்போகுதுங்க. 5/5/2024, அதாவது 5ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024வது வருஷம் என்னைக்கு வருது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அதுவும் பிரதோஷ நாளோடு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். அந்த நாளில் அந்த 555 ஏஞ்சலை வந்து நம்ம எப்படி வசியம் பண்ணுறது, பணத்தை வசியம் பண்ணுறது அப்படின்றத தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூட்சும ரகசியம் அப்படின்னே சொல்லலாங்க. கடவுள் நமக்காக கொடுத்துருக்கும் ஒவ்வொரு நாளுமே நல்ல நாட்களாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சில குறிப்பிட்ட நாட்கள் நமக்கு மேலும் மேலும் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களாக அமையும். அந்த வகையில் 5/5/2024 தேதி ஞாயிற்றுக்கிழமை குபேரருக்கு சொந்தமான 5ஆம் எண்ணை அடிப்படையாக வச்சு வந்திருக்குங்க. அன்னைக்கு பிரதோஷமாக வந்திருக்குதுங்க. நம்முடைய பண கஷ்டமெல்லாம் தீர அந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை தாங்க இந்த வீடியோ மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 5 அப்படின்றது பண தேவதைக்குரிய எண்ணாக சொல்லப்பட்டிருங்க. அதோட குபேரருக்கு சொந்தமான எண்ணாகவும் சொல்லப்பட்டிருக்கு. 5/5/2024 அன்னைக்கு செய்ய வேண்டிய சூட்சும பரிகாரம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு கிழியாத பிரியாணி இலை ஒன்று வேணுங்க. அதுக்கப்புறம் புனுகு இருந்தால் புனுகு எடுத்துக்கலாம். என்கிட்ட புனுகு இல்லை அப்படின்றதுனால நான் வந்து அரகஜா எடுத்துகிட்ருக்கேங்க. ஏதாவது ஒரு வாசனை பொருள் அது மேலே தடவுனா போதுங்க. அது மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு பச்சை நிற பேனா எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் மேலே, அந்த பிரியாணி இலைக்கு மேலே 555 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை எழுதுனுங்க. நல்லா எழுதும்போது, அந்த நம்பரை எழுதும்போது நல்ல ஒரு பாசிட்டிவான நல்ல சந்தோஷமான மனநிலைமையில எழுதுங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை இருக்குதோ அந்த பணம் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எழுதுனங்க. இப்போ எனக்கு வந்து 10 லட்சம் தேவை அப்படின்னு எழுதியிருக்கிறேன். எப்போவுமே பிரியாணி இலையில் கடன் அப்படின்ற வார்த்தையை மட்டும் எழுதவே எழுதாதீங்க. ஏன்னா பிரியாணி இலையில் நம்ம என்ன எழுதி கேட்குறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் கடன் அப்படின்ற ஒரு எந்த ஒரு வார்த்தையும் பிரியாணி இலையில் நம்ம எழுதக்கூடாதுங்க. அந்த இலைக்கு பின்னாடி பக்கமும் நம்ம 555ன்னு எழுதிட்டு நமக்கு 10 லட்சம் பணம் தேவை, 5 லட்சம் தேவை, எவ்வளோ கடன் இருக்குதோ அந்த பணம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கு கீழே 555 அப்படின்னு எழுதணுங்க. இதை எழுதும்போது நல்ல மனநிலைமை, பாசிட்டிவான மனநிலைமை, சந்தோஷமான மனநிலைமையில எழுதணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்படி எழுதிட்டு இதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை சொல்லணுங்க. பொறுமையாக சொல்லணும், அதுவும் ரொம்ப முக்கியங்க. பணவசிய மந்திரம் ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்ற இந்த பணவசிய மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லணுங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த 55 நிமிஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இது சொல்ல போகிற நேரமும் ரொம்ப முக்கியங்க. அதை நான் பின்னாடி சொல்கிறேங்க. இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லும்போது அந்த வேண்டுதலானது 55 நாட்களில் நடக்கும் அப்படின்றது தான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்க சூட்சமங்க. மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து ஒரு நோட்டு புத்தகத்துக்குள்ளே வச்சு ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் ஹாலில் வச்சுக்கலாம், உங்கள் பெட்ரூமில் வச்சுக்கலாம், எங்கேயாவது வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நோட் புக்கில் வச்சுட்டு எங்கேயாவது வச்சுட்டிங்கன்னா அதை அப்படியே விட்டுருந்தாங்க, அதை நீங்கள் மறந்துடலாம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கினே நம்ம எழுதி வச்சுருக்குறோம், நமக்கு பணம் வரும் பணம் வரும் அப்படின்னு அதே நினப்பில் இருக்கக்கூடாதுங்க. நம்ம எழுதி வச்சோம், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் சொல்லிட்டோம், நமக்கு கிடைக்கும், அவ்வளோதான். அதோடு அதை மறந்துடணுங்க. உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆனதும் கண்டிப்பாக 55 நாட்குள்ளே நடக்குங்க. அதுக்காக 10 லட்சம் வந்து 55 நாள்லேயே கிடச்சிருமா அப்படின்னா அதுக்கான வழி ஏதாவது நமக்கு கிடைக்கும். லோன் மூலமாக கிடைக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது புது தொழில் தொடங்கி அது மூலமாக லாபமாக நமக்கு வரலாம். ஏதாவது ஒரு முறையில் அந்த பணம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய அந்த பண தேவை பூர்த்தியானதும் அந்த பிரியாணி இலையை எடுத்து நெருப்பில் பொசுக்கி வெளியே வந்து காற்றுல ஊதி விட்டுணுங்க. இவ்வளோ சூட்சமமான பரிகாரத்தை 5/5/2024 தேதி ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரத்தில் செய்யணும் தெரியுமா? அதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குங்க. 5ஆம் தேதி காலையில் ஞாயிற்றுக்கிழமை 5:55 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுடைய கஷ்டம் உடனடியாக தீரும். காலை 5:55க்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க மாலை 5:55க்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த தேதியில் மாலை நேரத்தில் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதனால் அந்த நேரத்தில் நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா பிரதோஷ டைமில் நம்ம வந்து சிவபெருமான் வழிபாடு செய்வோம். அந்த வழிபாடு செஞ்சிட்டும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பொதுவாக காலையில் செய்யும் போது, அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. கரெக்டாக சொல்லணும்னா 5லேருந்து 5:55, இந்த 55 நிமிஷம் பொன்னான காலம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம நேரடியாக பேசுகிற காலம், அந்த ஏஞ்சல்கள் நம்ம பேசுகிறத கேட்குற நேரம் இந்த நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 55 நிமிஷம் நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணலாங்க. முடியாதவங்க ஒரு 5லேருந்து 10 நிமிஷமாவது பண்ணுங்கள். காலையில் இப்போ வேலைக்கு போகிறவங்க காலையில் செய்ய முடியும்னா காலையில் செய்யுங்க. காலையில் செய்ய முடியாதவங்க நீங்கள் மாலை குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுகிற 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே, குறிப்பாக சொல்லணும்னா 5 மணிலேருந்து 5:55 அந்த 555 வந்துடும் பாருங்கள். அந்த நேரத்தில் செய்கிறது விசேஷமான பலனை தருங்க. இப்போ இன்னொரு டவுட்டும் உங்களுக்கு வரும், காலையில் செஞ்சுட்டு நம்ம சாயந்தரமும் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் 2 வேளையும் செய்யும்போது 2 வேளையும் ஒரே ஒரு கோரிக்கை வைங்க. இப்போ காலையில் இந்த பிரியாணி இலையை எழுதினீங்கன்னா அதே பிரியாணி இலையை நீங்கள் கையில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் மறுபடியும் எடுத்து அந்த நோட் புக்கில் வச்சுக்கலாங்க. 2 வேளையும் சொல்லும்போது இன்னும் கூடுதலான பலன் நமக்கு கிடைக்குங்க.
தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நாள் நமக்கு கிடைக்க இன்னும் ஒரு வருஷம் ஆகலாம். அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தேவை இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அது பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, யாராவது இருந்தாலும் ஏதாவது ஒரு தேவை நமக்கு இருக்கும். அவங்களுக்கு இந்த ஒரு நேரம் பொன்னான நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. மிஸ் பண்ணாத ஒரு நேரம் இந்த நேரம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சூட்சுமமான நேரம் தேவதைகளுக்குரிய நேரம். அதுவும் 555 அப்படின்றது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு தேவதை. அந்த தேவதை வந்து அந்த 55 நிமிஷத்தில் கண் விழிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன கேட்டாலும் என்ன செஞ்சாலும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் பாசிட்டிவான நல்ல விஷயங்களை பேசுங்க. நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்குங்க. இப்போ எல்லாருக்கும் இன்னொரு டவுட்டும் வரும். இந்த பரிகாரத்தை கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் செய்வாங்க. அப்போ லட்சக்கணக்கான தேவதைகள் இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல தேவதை இருக்காங்க. அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இந்த 55 நிமிஷம் நமக்கு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான நேரங்க. அதை தான் சொல்கிறது. ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் நம்ம உடம்பே ஒரு கோயிலுன்னு அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ளே தான் தெய்வங்கள் இருக்காங்க. அதை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுற விதத்தில் அந்த நேரத்தில் பண்ணும்போது அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.